القرآن نور وبيان، القرآن هدي الإيمان، القرآن مسك الختام.
أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. صدق الله العلي العظيم. இன்றைய பகுதியில் ஜுசு 18 குறித்து பார்க்கவிருக்கிறோம். இந்த ஜுசுவில் சூரல் முஃமினூன், சூரே நூர் இரண்டு சூறாக்கள் முழுமையாகவும் சூரல் ஃபுர்கானுடைய ஆரம்ப வசனங்களும் இடம்பெற்றிருக்கிறது. அல்லாஹ் இந்த சூரல் மூமினுடைய ஆரம்ப வசனங்களிலேயே திட்டமாக வெற்றி பெற்று விட்டார்கள் மூமின்கள் என பேச ஆரம்பிக்கக்கூடிய அல்லாஹ் அந்த மூமின்களுக்கான அடையாளங்களை குறித்து பேசுகிறான். அவர்கள் முதலாவதாக அவர்கள் தொழுகையில் மிக பயபக்தி உடையவர்களாக, மிக அஞ்சியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் வீணான காரியங்களிலிருந்து அவர்கள் விலகிக் கொள்வார்கள். மூன்றாவது செய்தி, அவர்கள் ஜக்காத்தை கொடுப்பவர்களாக இருப்பார்கள். நான்காவது, அவர்கள் மறைவிடங்களை பாதுகாப்பவர்களாக இருப்பார்கள். ஐந்தாவது, அவர்கள் கொடுத்த வாக்குகளை, உடன்படிக்கைகளை பேணுபவர்களாக இருப்பார்கள். ஆறாவது செய்தி, அவர்கள் தொழுகையை பாதுகாப்பவர்களாக இருப்பார்கள் என ஆறு பண்பியலை சொல்லிவிட்டு இவர்கள்தான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தங்களுக்கு வாரிசாக ஆக்கி கொண்டவர்கள் நல்லா அவர்களை குறித்து புகழாரம் சுட்டுகிறான். அடுத்தபடியாக மனிதனுடைய பிறப்பு எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? அவன் ஒரு நுத்ஃபாவாக, அவன் ஒரு இந்திரிய துளியாக இருந்தான். பிறகு அல்லாஹ் அவனை இரத்த கட்டியாக மாற்றினான். பிறகு இரத்த கட்டி சதை கட்டியாக மாற்றப்பட்டது. சதை கட்டி பிறகு எலும்புகள் போர்த்தப்பட்டது. எலும்புகளுக்கு மீது அல்லாஹ் சதைகளை போர்த்தினான். இவ்வாறு தான் மனிதனுடைய படைப்பின் ஆரம்பம் இருக்கிறது. இது எத்தனை மகத்தான படைப்பாளனாக இறைவன் இருக்கிறான். இந்த ஃபீட்டஸ் சைக்கிள் சமீப காலத்தில் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் இந்த ஃபீட்டஸ் சைக்கிளே அறிவியல் எனது கண்டுபிடிக்கிறது. ஆனால் இஸ்லாம் இதனை 1400 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மிக வெட்ட வெளிச்சமாக, இன்றைக்கி பயாலஜிக்கல் லேபில் போய் பார்த்தீங்கன்னா என்ன ஃபீட்டல் குரோத்துடைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் காட்டுவாங்களோ அதனை குர்ஆன் அப்படியே படம் பிடித்து காட்டுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்ததாக அல்லாஹ் மனிதர்களுக்கு 7 முகடுகளை அமைத்திருப்பதாக வானங்களை நோக்கி சொல்கிறான். வானத்திலிருந்து மழையை மிக அதற்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ரெயின் சைக்கிள், அது பி கதரின், அது ஒரு குறிப்பிட்ட தவணையில் குறிப்பிட்ட அளவின் பால் என்னது வாட்டர் சைக்கிள் என்னது நடைபெறுகிறது என்ற அந்த செய்தியை சொல்கிறான். பிறகு மனிதர்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ், காய்ந்த பழங்களை குறித்து, பிறகு ஜூசி ஃப்ரூட்ஸ், ஈரமான பழங்களை குறித்து, பிறகு அவனுக்கு உபயோகப்படுத்துவதற்காக எண்ணெய் பழங்களை குறித்து இவைகளெல்லாம் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும், பிறகு அவனுக்கு கால்நடைகளை வசப்படுத்தி கொடுத்தான், அதன் மூலமாக அவர்கள் பாலை புசிக்கிறார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களுக்கு கப்பலை ஏற்படுத்தி கொடுத்தான் என சொல்லிவிட்டு, கப்பல்னு சொன்ன உடனே அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாமை குறித்து அல்லாஹ் நினைவு கூறுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமை மறுத்தளித்த அந்த கௌம் அவர்கள் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த செய்தியை மறுத்தளித்தார்கள். பிறகு அல்லாஹ் அவர்களை மூழ்கடித்தான் என்ற அந்த செய்தி இங்கே சொல்லப்படுகிறது. அவர்கள் திரும்ப திரும்ப எல்லா நபிமார்களுக்கும் சொன்ன செய்தி, மா ஹாதா இல்லா பஷரும் மிஸ்லுக்கும், நீங்கள் எங்களைப் போல ஒரு மனிதரை என்று வேறு எதுவும் இல்லை, நாங்கள் உங்களை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் மறுதளித்த இன்னொரு செய்தி, துராபன் வைதாமன் இன்னக்கு முஹ்ரஜூன், நாங்கள் இறந்துவிட்டு எலும்புகளாக பிறகு மக்கி மண்ணானதற்கு பிறகு எங்களுக்கு என்ன இன்னொரு வாழ்க்கை கொடுக்கவா போகிறான் அல்ல, அப்படி நாங்கள் நினைக்கவில்லை என்ன மறுமை அவர்கள் மறுதளித்தார்கள் என்ற அந்த செய்தியும், இதற்கடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாமை குறித்தும் அல்லாஹ் அந்த செய்தியை அவர்கள் எடுத்து ஃபிரோனுக்கு எடுத்து வைத்த அந்த செய்தியும் சொல்லிவிட்டு, வ இன்ன ஹாதிஹி உம்மத்துக்கும் உம்மத்துன் வாஹிதா வனா ரப்புக்கும் ஃபத்தகூன், இவர்கள் அனைவரும் ஒரே உம்மத்தாக இருந்தார்கள். எல்லா நபிமார்கள் கொண்டு வந்த செய்தி ஒரே உம்மத்துக்கான செய்தி தான் என்ற அந்த செய்தியை இங்கே எல்லாம் பதிவு செய்கிறான். இங்கே இறையச்சமுடையவர்களுக்கான பண்பியலாக அல்லாஹ் ஒரு சில வார்த்தைகளை பதிவு செய்கிறான். அவர்கள் இறைவனை குறித்து பயப்படுபவர்களாக இருப்பார்கள். அவர்கள் ஆயத்தை அல்லாஹ் இறைவனிடமிருந்து வந்திருக்கக்கூடிய ஆயத்துக்களை நம்புபவர்களாக இருப்பார்கள். அவர்கள் ஷிர்க்குகளிலிருந்து தங்களை விலகி கொண்டவர்களாக இருப்பார்கள். நான்காவது செய்தி, அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து வழங்குபவர்களாக, உள்ளச்சத்தோடு வழங்குபவர்களாக இருப்பார்கள். இவர்கள்தான் ஹைராத், நல்லவற்றின் பால் விரைந்து சென்ற மக்களாக இருக்கிறார்கள் என்ற அந்த செய்தி இங்கே படம் எடுத்து காட்டுகிறான். அடுத்ததாக அவலம் யததப்பருல் கவுல் அம் ஜாஹும் ஆலம் யாத்தி அபாஹும் லவ்வலீன், அவர்கள் இந்த குரானை, இந்த வந்திருக்கக்கூடிய இந்த செய்தியை அவர்கள் ஆராய்ந்து பார்த்திருக்க வேண்டாமா? அந்த செய்தியும் அவர்களுடைய மூதாதையர்களிலிருந்து அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட அந்த செய்தியும் ரெண்டுத்தையும் அவங்க கம்பேர் செஞ்சு பார்க்கட்டும். அப்படி பார்த்தால் அவர்களுக்கு தெரியட்டும், இந்த தூதருக்கா ஜின்னத்து இருக்கிறது, இந்த தூதருக்கா மடமை இருக்கிறது என நீங்கள் பேசுகிறீர்களே, இது எத்தனை பாரதூரமான செயல் என அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான். அடுத்த செய்தியாக மறுமை நாளுடைய சில காட்சிகளை பதிவு செய்துவிட்டு, அல்ல மறுமை நாளில் இவர்கள் நிராகரித்ததின் காரணமாக அவர்கள் நரக நெருப்பின் பால் அவர்கள் அழைக்கப்படுவார்கள். அவர்களுடைய தாடைகள் மாத்திரம் தெரிபவர்களாக, அவர்கள் உதடுகள் எல்லாம் நெருப்பால் புசிக்கப்பட்டு தாடைகள் வெளியே தெரிபவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்ற செய்தியும், இவர்கள் மறுமை நாளில் சூர் ஊதப்பட்டு விட்டால் பர்சக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கபர் வாழ்க்கையில் அவர்கள் கியாமத் நாள் வரை அவர்கள் இருப்பார்கள் என்ற செய்தியும், ஏன் அவர்களுக்கு இந்த நரகத்தின் தண்டனை கிடைத்தது என்பதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம், ரப்பனா கலப தலைனா ஷிக்வத்துனா, எங்களுடைய துர்பாக்கியம் எங்கள் மீது ஆனது, நாங்கள் பாவிகளாக இருந்தோம், அதனால் இன்றைய தினம் எங்களுக்கு இப்படி ஒரு கைசேறு நிலை ஏற்பட்டிருக்கிறது, நாங்கள் நரகத்திற்கு சென்று விட்டோம் என இவர்கள் சொல்ல, இதற்கு நேர் எதிர்பரமாக யார் ஈமான் கொண்டார்களோ அவர்கள் வாழும் காலத்தில் இந்த துவாவை திரும்ப திரும்ப கேட்டு வந்தார், ரப்பனா ஆமன்னா, யா அல்லாஹ் நாங்கள் உன் மீது ஈமான் கொண்டோம், ஃபஃபிர் லனா, எங்களை மன்னித்து விடுவாயாக, வர்ஹம் நான் தஹைரு ராஹிமீன், நீனே எங்களை மன்னிப்பவனாக ரஹம் செய்பவனாக இருக்கிறாய் அந்த செய்தியும், ரப்பிஃபிர் வர்ஹம் அன்த ஹைரு ராஹிமீன் என சொல்லி அல்லாஹ் மூமின்களுடைய பண்பியலை இவ்வாறு முடிக்கிறான். அடுத்த சூரா சூரே நூர். சூரே நூர் பொதுவாக மதீனாவில் இறக்கப்பட்ட சூரா. மதீனாவில் இறக்கப்பட்ட சூறாவில் அதிகமாக ஷரியத் சட்டங்கள் இடம்பெறுவதை பார்க்க முடிகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 5 முதல் 6 ஹிஜ்ரியில் இறக்கப்பட்ட இந்த சூரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும் மன உளைச்சலில் இருந்த காலத்தில் இறக்கப்பட்ட சூரா.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை ஹராஸ் பண்ணி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை உடைமையின் மீது, உயிரின் மீது, அவர்களுடைய சகாக்கள் மீது எல்லா தாக்குதலையும் தொடுத்து விட்ட இந்த சமூகம் பிறகு முனாஃபிக்கின்கள் மூலமாக இந்த மன உளைச்சலுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆளாகிறார்கள். என்ன மன உளைச்சல்? பனி முஸ்தலக் போருக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹோடு பயணம் படப்பட்ட பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னுடைய சுய தேவைக்காக ஒதுங்கி செல்கிறார்கள். அவர்கள் வண்டியில் ஏறியதை அறியாமையிலேயே என்னது அந்த படை அந்த இடத்தை விட்டு என்னது கிளம்பி விடுகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னந்தனியாக டெசர்ட்டில் என்னது விடப்படுறாங்க. பின்னாடி சஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவருடைய பணியே என்னென்னா, யாரேனும் பொருளோ இல்லாட்டி ஆட்களோ காணாமல் போய்விட்டால் பயணத்தில் அவர்களை அழைத்து கொண்டு வருவதுதான் சஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பணி. அவர் ஒட்டகத்தை அழைத்து செல்கிறார். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அருகாமையில் நிறுத்துகிறார். அதில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஏறுகிறார்கள். இரவு முழுக்க பயணம் செய்து அடுத்த நாள் மதீனாவில் சென்றடைகிறார்கள். இந்த காட்சியை பார்த்துவிட்ட முனாஃபிக்கின்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மீது அவதூறுகளை கிளப்புகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 40 நாட்கள் காத்திருக்க வேண்டியதாகிற்றது இந்த விஷயத்தில் தெளிவுரை அல்லாவிடமிருந்து வருவதற்காக. அப்படி வந்த அந்த தெளிவுரையின் வசனங்கள் தான் இந்த வசனங்கள். முதல் செய்தி ஷரியாவுடைய சட்டமாக முதல், யார் விபச்சாரம் செய்யக்கூடிய ஆணும் பெண்ணும் அவர்களுக்கு 100 சவுக்கடிகள் கொடுக்கப்பட வேண்டும். இரண்டாவது செய்தி, விபச்சாரம் செய்யக்கூடியவர்கள் திருமணம் செய்வதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. மூன்றாவது செய்தி, யாரேனும் ஒரு பத்தினியான பெண்ணின் மீது விபச்சாரம் புரிந்ததாக இட்டுக்கட்டி பேசினால் ஆதாரங்களை கொடுக்கவில்லை என்றால் ஆதாரம் கொடுக்காத அந்த நபருக்கு 80 கசையடிகள் கொடுக்கப்பட வேண்டும் என சொல்கிறது. நான்காவது செய்தி, ஒரு கணவர் தனது மனைவியின் மீது இப்படி குற்றச்சாட்டு வைப்பதாக இருந்தால் அவர் 4 முறை அல்லாவின் மீது சத்தியம் செய்ய வேண்டும், நான் உண்மையை சொல்கிறேன் என. ஐந்தாவது முறை சத்தியம் செய்ய வேண்டும், ஒரு மஜ்லிஸிற்கு முன்னால் நான் பொய் சொல்லியிருந்தால் அல்லாஹ்வுடைய லானத்தின் மீது உண்டாகட்டும் என அவர் சத்தியம் செய்ய வேண்டும். இதற்கு மறுதளித்த அந்த பெண் தன்னின் மீது அவள் தூய்மையானவளாக இருந்தால் அவளும் இதே செய்தியை பின்பற்றுகிறாள். அவள் 4 முறை சத்தியம் செய்கிறாள். அவர் கணவர் சொன்னது பொய்யாக இருக்கிறது. ஐந்தாவது முறை சத்தியம் செய்கிறாள், நான் என் மீது அல்லாவின் சாபம் உண்டாகட்டும் அவர் உண்மையாளராக இருந்தால் என இந்த நடைமுறையை குறித்து இந்த பகுதி பேசுகிறது. ஐந்தாவது செய்தி, யார் பொய்யான செய்தியை பரப்புகிறார்களோ அவர்கள் நினைத்து கொள்ள வேண்டாம், மிக சாதுரியமாக அவர்கள் காய்களை நகர்த்தி கொண்டதாக நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டாம். இது மிக பெரும் பாதகமான செயலை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அஸாபு நசீம், மிக மகத்தான வேதனை அவர்களுக்கு இருக்கிறது. ஆறாவது செய்தி, இந்த செய்தியில் முனாஃபிக்கின்கள் மாத்திரமல்ல, சில நல்ல மூமின்களும் கூட அவர்களும் இந்த செய்தியை பரப்புபவர்கள் என இருந்து விட்டார்கள். அதனை நோக்கித்தான் அல்லாஹ் இங்கே கேட்கிறான், உங்களுக்கு இந்த செய்தி காதில் பட்டும் பொழுது நீங்கள் இப்படி சொல்லியிருக்க வேண்டுமே, நாங்கள் இதனை குறித்து ஒரு காலமும் பேச மாட்டோம், இதனை பேசுவதற்கு எங்களுக்கு எந்த தகுதியும் இல்லை என சொல்லி நீங்கள் அதிலிருந்து விலகி சென்றிருக்க வேண்டுமே என மூமின்களை நோக்கி அல்லாஹ் இங்கே பதிவு செய்கிறான். ஆறாவது செய்தி, யார் ஃபாஹிஷை, யார் அனாச்சாரங்களை, ஆபாசத்தை யார் எனது வளர்க்கிறார்களோ அவர்களுக்கு முற்றிலுமாக இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது அந்த செய்தியும், அதோடு சேர்த்து அதனை வளர்ப்பவர்களுக்கு இந்த உலகிலும் சரி மறுமையிலும் சரி கடுமையான தண்டனை காத்திருக்கிறது. அந்த அறிவிப்பு ஆறாவதாக இடம்பெறுகிறது. ஏழாவது செய்தி, நீங்கள் ஒரு வீட்டிற்கு நுழைவதாக இருந்தால் அனுமதி இல்லாமல் நீங்கள் நுழைய வேண்டாம். நீங்கள் வாசலுக்கு முன்னால் நின்று நீங்கள் அனுமதி கேட்க வேண்டாம், வாசலை விட்டு தள்ளி நின்று அனுமதி கேட்க வேண்டும் என்ற அந்த செய்தி. எட்டாவது செய்தி, ஒரு ஆண் இன்னொரு வீட்டிற்கு செல்வதாக இருந்தால் தன்னுடைய பார்வைகளை தாழ்த்து கொள்ளட்டும், அங்கிங்கு திரிந்து தன்னுடைய பார்வைகளை பார்க்க வேண்டாம். ஒன்பதாவது செய்தி, பெண்களை நோக்கி அவர்களும் பார்வைகளை தாழ்த்து கொள்ளட்டும், அதன் மூலமாக அவர்களை மறைவான உறுப்புகள் பாவம் செய்வதிலிருந்து அவர்களை பாதுகாத்து கொள்ள முடியும் என்ற அந்த செய்தியும், அதனை குறித்து பரிதாவினுடைய சட்டங்கள் எல்லாம் இங்கே இடம்பெற்றிருக்கிறது. பத்தாவது செய்தி, யார் உங்களில் தனிநபராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு திருமணம் செய்து வையுங்கள் அந்த கட்டளையும். 11வது செய்தி, உங்களுடைய அடிமைகளாக இருந்தால் அடிமைகளை விடுவித்து அவர்களுக்கு இல்லற வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுங்கள் அந்த கட்டளையும். 12வது செய்தி, விபச்சாரத்தில் ஈடுபடுவது முற்றிலுமாக இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது, அவற்றுக்கு நீங்கள் ஆட்களை அனுப்ப வேண்டாம், ரெட் லைட் ஏரியாக்கள் எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும் என அந்த பகுதி 12 சாராம்சங்களை கொண்டதாக இந்த பகுதி இருக்கிறது. அடுத்ததாக அல்லாஹ் மிக பிரபலமான அல்லாஹ் நூறு சமாவாத்தி வல்லர், அல்லாஹ் தான் வானங்களிலும் பூமியிலும் நூறாக இருக்கிறான் என்று சொல்லக்கூடிய இந்த நூர் வெறுமனே சாதாரண வெளிச்சமாக இல்லை, ஹிதாயத்துடைய வெளிச்சம். அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு இதனை தருகிறான். இதனை அல்லாஹ் ஒரு மாடம் இருக்கிறது, அந்த மாடத்தில் விளக்கு இருக்கிறது, விளக்குக்குள் கண்ணாடி இருக்கிறது, கண்ணாடி கூண்டில் அந்த விளக்கு இருக்கிறது என இந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த அந்த தேட்டத்தை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். இந்த தேட்டமும் இதுவும் நூறாக இருக்கிறது. வெளியிலிருந்து அல்லாவின் புறத்திலும் வரக்கூடிய ஹிதாயத் என்னும் நூறு அவருக்கு கிடைத்து விட்டால் நூறு நல்லா நூர், அவர்கள் வெளிச்சத்தின் மீது வெளிச்சம் உடையவர்களாக அவர்களுடைய இயல்பு மாறிவிடுகிறது என இந்த செய்தியும், ஹிதாயத்தை பெறாதவர்களுடைய நிலைமை கார் இருளில் ஆழ்கடலில் இருக்கக்கூடிய, கார் இருளில் இருக்கக்கூடிய, அதுவும் அலைகளின் மீது அலைகள் என்னது அதன் மீது படர்ந்து இருக்கக்கூடிய அந்த இருளில் இருப்பவரை போல அவருடைய வாழ்க்கை ஆகிவிடுகிறது அந்த மிசாலும் இங்கே சொல்லப்படுகிறது. அடுத்ததாக அல்லாஹ் தன்னுடைய படைப்பின் பிரபஞ்சத்தை குறித்து இப்படி பேசுகிறான். அல்லாவை அனைத்தும் துதிக்கிறான். நீங்கள் பறவைகளை பாருங்கள், அது எப்படி தாங்கி பறந்து செல்கிறது என்று நீங்கள் பாருங்கள். அவன் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த ஹைட்ராலஜிக்கல் சைக்கிளை குறித்து, நீர் மேலாண்மை குறித்து, நீர் எப்படி என்னது பல்வேறு பரிணாமங்களை ஏற்படுத்துகிறது என்ற அந்த விளக்கத்தை எல்லாம் பேசுகிறான். மூன்றாவதாக எல்லா உயிரினங்களும் நீரிலிருந்து படைக்கப்பட்டிருக்கிறது, அந்த செய்தி இங்கே பதிவு செய்யப்படுகிறது. இப்படி அவனுடைய வல்லமையை குறித்து அல்லாவை புரிந்து கொள்வதற்கு சுற்றிலும் இருக்கக்கூடிய இந்த அல்லாவினுடைய பிரபஞ்சத்தை பார்த்தால் உங்களுக்கு நிறைய இதிலிருந்து படிப்பினை இருக்கிறது என்ற அந்த செய்தியும், ஒரு தனி மனிதனுக்கான பிரைவசி டைமை குறித்தும் இந்த பகுதி பேசுகிறது. நீங்கள் ஒருவரை ஃபஜ்ருக்கு முன்னாலேயும் இஷாவிற்கு பிறகும் ஜொஹருடைய அந்த நேரத்திலும் நீங்கள் ஒவ்வொரு தனி மனிதனுக்கான பிரைவேட் டைமாக இருக்கிறது என பிரைவேட் டைமை குறித்தெல்லாம் இங்கே பேசுகிறான். என இந்த ஷரியா ரூல்ஸுடன் சூரிய நூர் இந்த அளவில் நிறைவு பெறுகிறது. அடுத்ததாக சூரல் ஃபுர்கானுடைய ஆரம்ப வசனம். இந்த சூரல் ஃபுர்கான் நபித்துவத்தை குறித்து, மிக குறிப்பாக நபிமார்களை குறித்து மக்களுக்கு இருந்த ஐயப்பாடுகளையும் அவர்களை விமர்சனங்களுக்கும் பதிலளிக்கும் விதமாக இந்த சூரா அமையப்பட்டிருக்கிறது. முதல் செய்தி, மக்கள் தூதுத்துவத்தை குறித்து சொன்ன முதல் செய்தி, இது அவராக இட்டுக்கட்டி சொல்ல இஃப்குன், அவராக இட்டுக்கட்டி சொல்கிறார், இறைவனிடமிருந்து வரவில்லை என விமர்சனம் வைத்தார்கள். இரண்டாவது விமர்சனம் அசாத்திருல் அவ்வலின், இது பழங்காலத்து கதையை இவர் பேசிக் கொண்டிருக்கிறார் என விமர்சனம் வைத்தார்கள். மூன்றாவது, இது என்ன நபி, இவர் என்ன எங்களைப் போல உணவு உண்ணுகிறார், மார்க்கெட்டுக்கும் போகிறார் என அவரை குறித்து விமர்சனம் வைத்தார்கள். நான்காவது செய்தி, அவரிடம் ஏன் ஒரு மலக்கு அனுப்பப்படவில்லை என விமர்சனம் வைத்தார்கள். ஐந்தாவது செய்தி, அவருக்கு ஏன் பொக்கிஷம் கொடுக்கப்படவில்லை. ஆறாவது செய்தி, அவருக்கு மடமை இருக்கிறது, அவர் பைத்தியக்காரராக இருக்கிறார் அந்த செய்தி, அவுசுபில்லா. ஆறாவது செய்தி, இவர் சூனியம் செய்யப்பட்டிருக்கிறார் என அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது வைக்கப்பட்ட அந்த விமர்சனங்களை எல்லாம் பதிவு செய்துவிட்டு, நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த செய்தியை நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள், அந்த செய்தியில் இருக்கக்கூடிய அந்த உண்மைத்தன்மையை உற்று நோக்கி பாருங்கள். இப்படி மறுதளிப்பவர்கள் நாளை மறுமை நாளில் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த நிலையை குறித்து பாருங்கள் என அல்லாஹ் அந்த நிலையை குறித்து பேசுகிறான். இசா ராய்த்தகுமை மக்கானின் பையின் சமீ உலகா, அவர்கள் நரகத்திற்கு அருகாமையில் சென்று கொண்டிருந்தால் தூரத்திலிருந்து நரகம் மூச்சு விடக்கூடிய சட்டத்தை, சீற்றமாக இரைச்சல் செய்யக்கூடிய சட்டத்தை அவர்கள் கேட்பவர்களாக இருப்பார்கள். அன்றைய தினம் அவர்கள் சொல்வார்கள், இன்றைய தினம் எங்களுக்கு உதவி செய்வதற்கு யாரும் வரவில்லையே என அவர்கள் சொல்வார்கள். என அவர்களுடைய கையேறு நிலை நாளை மறுமை நாளில் அப்படி ஆகிவிடும் என்ற அந்த செய்தியும் இப்பொழுது சொல்லுங்களா, தாலிக ஹைருன் அம் ஜன்னத்துல் ஹுல்தி இல்லத்தி உஈதல் முத்தகீன், இப்படிப்பட்ட நரகம் சிறந்ததா அல்லது அல்லாஹ் முத்தகீன்களுக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய சொர்க்கம் சிறந்ததா என அந்த கேள்வியுடன் அல்லாஹ் இந்த பகுதியை நிறைவு செய்கிறான். இதனுடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் நாளைய பகுதியில் காணவிருக்கிறோம்.
هدي الإيمان القرآن مسك الختام.